Hi guys, இன்றைக்கி வீடியோ நம்ம பார்க்க போகிறது இந்தியாவுக்கு ஆஸ்திரேலியா இடையே நடந்த ரெண்டாவது ஓடிஐ மேட்ச் பற்றி பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் ஆஸ்திரேலியா அடிலைடில் நடந்துச்சு. டாஸ் வின் பண்ணி ஆஸ்திரேலியா அணி பவுலிங்கை சூஸ் பண்ணாங்க. முதலில் பேட் செய்த இந்திய அணி 7 ஓவருக்கு 17 ரன் எடுத்து 2 விக்கெட் இழப்புக்கு தடுமாறிட்டு இருந்தாங்க. இன்றைக்கும் விராட் கோலி ரன் எதுவும் எடுக்காமல் டக் அவுட் ஆகிட்டார். 17 வருஷத்தில் இதுவே முதல் முறை விராட் கோலி தொடர்ச்சியாக 2 மேட்ச் டக் அவுட் ஆகுறது. ஆஸ்திரேலியா மண்ணில் இது இரண்டாவது டக் அவுட். அடுத்து வந்து ஸ்ரேயஸ் ஐயர் ரோஹித் சர்மா கூட சேர்ந்து ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் அமைச்சு இந்தியன் டீமை சரிவிலிருந்து மீட்டாங்க. 50 ஓவர் முடிவில் இந்திய அணி 264 ரன்னுக்கு 9 விக்கெட்டை இழந்திருந்தது. இந்திய அணியில் அதிகபட்சமாக ரோஹித் சர்மா 97 பந்துக்கு 6 பவுண்டரி 3 சிக்ஸருடன் 73 ரன் எடுத்திருந்தார். ஸ்ரேயஸ் ஐயர் 61 ரன்னும் அக்சர் பட்டேல் 42 ரன்னும் எடுத்து ஆட்டம் இழந்திருந்தாங்க. ஆஸ்திரேலியா அணி பந்து வீச்சை பொறுத்த வரைக்கும் ஆடம் ஜாம்பா 4 விக்கெட்டை பிக் பண்ணியிருந்தார். இதைத் தொடர்ந்து இரண்டாவது இன்னிங்ஸ் ஆட வந்த ஆஸ்திரேலியா அணியுடைய மிச்சல் மார்ஷ், டிராவிஸ் ஹெட் விக்கெட்டை இந்திய அணி சீக்கிரமாக எடுத்தாலும் ஆஸ்திரேலியாவுடைய யங்ஸ்டர்ஸ் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தாங்க. குறிப்பாக Matthew Short, Cooper Connolly, Mitchell Owen இவங்களோட அதிரடியால் ஆஸ்திரேலியா அணி வெற்றியை நோக்கி நகர்ந்துகிட்டே இருந்தாங்க. மேத்யூ ஷார்ட் 78 பந்துக்கு 4 பவுண்டரி 2 சிக்ஸோட 74 ரன் எடுத்து ஆட்டம் இழந்தார். மிச்சல் ஓவன் 23 பந்துக்கு 2 பவுண்டரி 3 சிக்ஸோட 32 ரன் எடுத்து ஆட்டம் இழந்தார். ஆனால் கூப்பர் கான்லி 53 பந்துக்கு 5 பவுண்டரி 1 சிக்ஸோட 63 ரன் எடுத்து கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காமல் ஆஸ்திரேலியா அணியை வெற்றி பாதைக்கு அழைச்சிட்டு போனார். இவர் 6 4ன்னு அதிகமாக அடிக்க பார்க்காம running between the wicket concentrate பண்ணி இந்தியாவோட கனவை சிதைச்சிட்டாருன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சென்சிபிளான பேட்டிங் ஆடினார். ஆஸ்திரேலியா அணி 46.2 ஓவரில் 268 ரன்னு 8 விக்கெட் இழந்து 2 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தொடரையை கைப்பற்றியிருப்பாங்க. இந்தியாவோட பந்து வீச்சை பொறுத்த வரைக்கும் அர்ஷ்தீப் சிங், வாஷிங்டன் சுந்தர் தலா 2 விக்கெட்டையும், முகமது சிராஜ், அக்சர் பட்டேல் தலா 1 விக்கெட்டையும் எடுத்திருப்பாங்க. கேச்சஸ் வின் த மேட்சஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆஸ்திரேலியா யங்ஸ்டர் மேத்யூ ஷார்ட்டுக்கு இந்திய அணி 2 ஈஸியான கேட்சை மிஸ் பண்ணது இந்திய அணி தோல்விக்கு மிகப்பெரிய காரணம். அதேமாரி டாஸும் ஒரு முக்கியமான காரணம். தொடர்ச்சியாக 17வது முறை இது வந்து இந்திய அணி டாஸை தோக்குறது. ஓகே கைஸ், கிரிக்கெட் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until then, bye guys.